இல்ல சார், பத்திரிகையாளர்களுக்கு மறுபடியும் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. காவல்துறையினர் வந்து எங்களை அழைச்சிட்டு வந்து கையெழுத்து வாங்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனா எல்லாம் ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப வந்து நாங்களும் ஆனா சட்டத்துக்கு மரியாதை கொடுத்து நாங்களே எங்க நிர்வாகிகிட்ட இப்ப நாங்க கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். பாருங்க, பாருங்க, எல்லாருமே கையெழுத்து வாங்கி வழக்கம் போல காவல்துறையினர் என்ன செய்வாங்களோ அந்த வேலையை இப்ப நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நாங்க இதை பார்த்து எல்லாட்டும் கையெழுத்து நாங்க பக்கத்துல காவல்துறையிட்ட கொடுக்க போறோம். ஏன்னா இவங்களுக்கு என்ன கணக்கு, 3000 பேர் 4000 பேர் கைதாயிருப்பாங்க. இது வந்து குறைச்சு கணக்கு காட்டணும். எங்கேயும் வந்து முறைப்படி மண்டபத்தில் வச்சு கையெழுத்து வாங்கினா இவ்வளவு பேர் கணக்கு வரும். இந்த போராட்டத்தை பிசு பிசுத்து போச்சு, 150 பேர் கைதுன்னு காட்டுறதுக்காகவே இப்படி வந்து எங்களை ரோட்ல விட்டு நாங்க இப்ப கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். போலீஸ் அதிகாரிகளுக்கு நாங்க உதவி செய்யறோம். அவங்களுக்கு என்ன உத்தரவு வந்திருக்குன்னு தெரியல, அப்படியே ரோட்ல விட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நாங்க கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். கையெழுத்தை வாங்கி எடுத்துட்டு போய் இதை நிச்சயமா நாங்க காவல்துறை அதிகாரிகிட்ட கொடுக்க போறோம். அவங்க என்ன செய்வாங்களோ அதை நாங்க செய்யறோம். இது பிஜேபியினுடைய இது கடமை. ஏன்னா மக்களுக்கு தெரியப்படுத்தணும். பாருங்க, எப்படி எல்லாம் ஒரு திட்டமிட்டு சதி பண்றாங்க, எப்படி ஒரு போராட்டத்தை வந்து ஜனநாயக கடமையாற்றுவதை நசுக்க பாக்குறான்னு நீங்க பாருங்க. இல்லைங்க, இது புதிய பாஜக ஆர்ப்பாட்டம் கைது செய்வாங்கன்னு தெரிஞ்சும் பல்லாயிரக்கணக்கான வரக்கூடிய மக்கள் இன்னைக்கு இந்த பாஜக பாரதிய ஜனதா கட்சியில வந்திருக்காங்க. அது அந்த அந்த எழுச்சியை பார்த்து இவங்களுக்கு பொறாமையா இருக்கு.
இப்ப தலைவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நாங்க டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போராட்டம் பண்ணா உங்களால முடியுது, அனௌன்ஸ் பண்ணாம நாங்க ஒரு போராட்டம் பண்ணா என்ன பண்ணுவீங்கன்னு கேள்வி.
ஆமா, அனௌன்ஸ் பண்ணி போராட்டம் பண்ணி ஜேசி டிசி ஏசி 40 இன்ஸ்பெக்டர் 15 ஏசி எல்லாரும் இருந்து எங்களை ரோட்ல நிப்பாட்டிருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணாம நடந்தா என்ன நடக்கும்? நீங்க ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. எந்த ஆட்சியிலாவது இப்படி கைது பண்ணி ரோட்ல விட்டு போயிருக்காது பாத்திருக்கீங்களா? இப்ப நாங்கெல்லாம் கட்டுப்பாடா எல்லாம் நிக்கிறோம், உட்கார்ந்து இருக்காங்க, காபி சாப்பிடுறோம், அவங்களே நிக்கிறாங்க, யாருக்கு போலீஸ் கிடையாது. இதே இது வேற இயக்கங்களா இருந்தா என்ன இருக்கும்? ரோட்ல போய் மறிப்பாங்க, கலாட்டா வரும், பஸ்ஸை மறிப்பாங்க, என்னென்னமோ நடக்கும்ல. எங்களுக்கு என்ன நோக்கம்? 1000 கோடி ஊழலை கண்டுபிடிக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்பான்னு சொல்ற ஸ்டாலின் அவர்களே 1000 கோடி எங்க அப்படின்னு நாங்க கேள்வி கேட்கிறோம். எங்க தலைவர் கேட்கிறார், annamalai கேட்கிறார். இது எல்லாரும் கேட்கணும். எல்லா கூட்டணி கட்சியிலும் வாயை மூடிட்டு இருக்காங்க.
இப்ப திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை விமான நிலையத்துல டாஸ்மார்க் விவகாரத்தை கண்டித்து போராட்டம் பண்ணோடைய இதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு இருக்காரு.
ரொம்ப சந்தோஷம், வரவேற்கணும். அப்பதான் அவர் உண்மையான ஒரு அரசியல் கட்சியுடைய மக்கள் தலைவரை பார்ப்பாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி சன்மானம் சொல்லியிருக்காரு, ஒழுங்கா விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாரும் சொல்லுங்க. கூட்டணினா அவங்களுக்கு எல்லாம் அடிமை. அவங்க எல்லாம் அவங்க என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? அவர் பேசுறத வரவேற்கிறேன், கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் பேசுறத வரவேற்கிறேன், விஜய் நேத்து கேட்டிருக்காரு வரவேற்கிறேன். எல்லாம் கேள்வி கேட்கணுங்க. மக்கள் பணங்க இது, சொந்த பணம் லாஸ் ஆயிருச்சு கம்பெனியை மூடிட்டு போனான்னு கிடையாது. ஒரு பணியிட மாற்றம், பாட்டில் கணக்கு, எத்தனை பாக்ஸ் வருதுங்கிற கணக்குலயே 1000 கோடினா சப்ளை என்ன, ரேட் என்ன, யார் ரேட் பிக்ஸ் பண்ணா, உங்க கமிஷன் எவ்வளவு, எக்ஸைஸ் டியூட்டி எவ்வளவு லாஸ், இதெல்லாம் பார்த்தா எத்தனை ஆயிரம் கோடி லட்சம் கோடி வரும் நீங்க பாருங்க.
இப்ப துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, இப்ப annamalai சொல்றாரு, ஒரு கட்சியோட தலைவர் சொல்றாரு, அதுக்கு பிறகுதான் இடியே அந்த 1000 கோடின்னு ஒரு அறிக்கை விடுது. அவருக்கு எப்படி தெரியும் இதுல ஏதோ உள்நோக்கம் இருக்கு அப்படிங்காரு.
சார், நீங்க அந்த கம்பெனி அத்தனை கம்பெனிலையும் ஈடு ஏற்கனவே ரெடி பண்ணிருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. பாலாஜி ஏமாத்த பாக்குறாரு. எந்த கம்பெனி எல்லாம் இவங்களோட லிங்க்ல இருக்காங்களோ, டாஸ்மாக்கு இன்டர் கொடுத்து யாரெல்லாம் சப்ளை பண்றாங்களோ அந்த கம்பெனில எல்லாம் ஏற்கனவே ரைடு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து நடக்குது. அப்ப அங்க நடக்கிற பில்ல பார்க்கும் போது, வவுச்சரை பார்க்கும் போது டாஸ்மாக் கொடுத்தது வந்தது தனி கணக்கெல்லாம் இருந்திருக்கும்ல. ஏன்னா புதுசா வந்து இவங்க செக் பண்ற மாதிரி இடி இப்பதான் டாஸ்மாக பத்தி பேசுற மாதிரியும் பாலாஜி அன்னைக்கு பேசுறது பாலாஜி நீ கவனிச்சிருப்பீங்களா? அவர் முகம்லாம் செத்து போச்சு. ஏன்டா இப்படி பண்றாங்க, மறுபடியும் உள்ள போயிருவோமோ, ஜாமீனை உச்சநீதி ரத்து பண்ணிருமோன்னு ஏற்கனவே பயந்துட்டு இருந்தார். இந்த கேஸ்லயும் யார் யாருக்கெல்லாம் தொடரணும் வரத்தாங்க போகுது.
இல்ல எலெக்ஷனுக்காக பண்றீங்கன்னு சொல்றாங்க.
எலெக்ஷனுக்காக ஈடி இருக்கு, எலெக்ஷன் ஒரு வருஷம் இருக்கு. அப்ப திமுக பண்றது இந்த ரூபாயை மாத்துறது, டீலிமிட்டேஷன் சொல்றது, இருமொழியின் மக்களை ஏமாத்துறது எல்லாமே எலெக்ஷனுக்காகவா? இல்ல அதெல்லாம் எலெக்ஷனுக்காக தான் பண்றாங்களா? 1965ல பேச இப்ப பேசி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களே, எலெக்ஷனுக்காக பண்றீங்களா? செந்தில் பாலாஜி இந்த விஷயத்துல மறுபடியும் சிக்க போறாருங்கிற பயம் அவருக்கு வந்துதான் அன்னைக்கு நிருபர் எல்லாம் கண்டிக்கிறாரு, விரட்டுறாரு. அந்த சில நிருபர்களை திட்டுறாரு. அந்த பேட்டி எடுக்கும்போது நீங்க பாத்துக்கோங்க, குற்றமுள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்கும், அவர் மனசு குறுகுறுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்ப இந்த ஒரு விஷயம் இது மட்டும் இல்ல, நிறைய விஷயத்துக்கு பாஜக இந்த ஒரு விஷயம் மக்கள் போராட்டமா வெடித்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அது பாஜகவுடைய ஆட்சிக்கு வலியுறுத்துமா?
சார் நிச்சயமா வரணும் சார், வரணுங்கிறதா நோக்கம். நேற்றைய தலைவர் சொல்றாரு, 4.5 லட்சம் கோடியை ஒரு ஸ்ட்ரோக்ல நம்ம கடனை குறைக்கலாம். இன்னைக்கு கனிம வளம் 32 லட்சம் டன், 3.2 லட்சம் கியூபிக் ஃபீட் சொல்றாங்க. ஆனா 32 லட்சம் கியூபிக் ஃபீட் மண்ணல்ல தான் சேட்டலைட்ல பார்த்து ஊழலை கொண்டு சொல்றாங்க. சிபிஐ இடி உள்ள வந்து சொல்றாங்க. சம்பந்தப்பட்ட அமைச்சர் வீட்டுல 19 கோடி 24 கோடின்னு அப்பப்ப ரொக்கம் எடுக்கிறீங்க. துரைமுருகன் வீட்டுல, பையன் வீட்டுல, காலேஜ்ல. ஆனா அவங்க எல்லாம் யோக்கிய மாதிரி பேசிட்டே இருக்காங்க. இது இந்த பணம்லாம் எங்க போகுது? ஒவ்வொரு துறையிலையும் ஊழல் ஊழல், மக்கள் அப்படியே நொந்து நூலாயிட்டு இருக்காங்க சார். அதை திசை திருப்பதான் நான் ரூபாயை மாத்துறேன், டீலிமிட்டேஷனை பத்தி பேசுறேன், மொழியை பத்தி பேசுறேன்னு ஏமாத்திட்டு இருக்காங்க. மக்கள் திமுக ஆட்சியை தூக்கி எறிவதற்கு, அகற்றுவதற்கு எங்கள் annamalai அவருடைய தலைமையில தயாரா இருக்காங்க.
பாரத் மாதா கி.